வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் ஐம்பத்தி ஆறு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக யாவரையும் வசீகரிக்கும் ஆற்றல் உண்டாகும். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்றன் நெஞ்சினுள்ளே போன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் என்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, ஒரே பொருளாய் முதலில் அரும்பி பல பொருளாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் இருக்கும் பொருட்கள் எல்லாமும் ஆகி நின்றாள். அவை எல்லாவற்றையும் தாண்டியும் நிற்பாள். என் நெஞ்சினுள்ளே எப்பொழுதும் நீங்காது நின்று எல்லாவற்றையும் நடத்துகின்றாள். இந்த ரகசிய பொருளை அறிந்தவர்கள் பிரபஞ்சங்கள் தோன்றும் முன் அவற்றை தன் வயிற்றில் வைத்துக்கொண்டு சிறு பாலகனாய் ஆலிலையில் துயின்ற மாயவனும் என் ஐயனான சிவபெருமானுமே. எளிமையை விரும்பக்கூடிய அபிராமி அன்னையை நாமும் எளிமையாக வழிபடுவோம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.